லேட்டாக விடுவாங்க.
எனக்கு தூக்கம் வராது. அந்த நேரத்தில் தூங்கணும்னா ஏசியை நல்லா போட்டுக்கிட்டு
ரெகுலராக 12 மணிக்கு தூங்கினா 12 மணிக்கு தான் தூக்கம் வரும். நானாக பச்சை தண்ணி தான் குளிப்பேன் காலையில் 7 மணிக்கு எழுந்துச்சி.
ஏசியை நல்லா.
7.
எனக்குலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. எனக்கு இப்போ 7 மணிக்கு தூங்கணும்னா ஏசியை நல்லா போட்டு கூலிங் வந்துட்டு போர்வை நல்லா இழுத்து போட்டு இழுத்துங்கன்னா எனக்கு தூக்கம் வந்துடும்.
ம்
சீக்கிரமாக தூங்கணும்னா அந்த மாதிரி தூங்கினா தான் எனக்கு தூக்கம் வரும்.
ம்
ஏன் எப்போ தூங்குறேன் தெரியுமா? ஏன்னா களைச்சி போய் தூக்கம் வரும். அவ்வளோதான்.
என்னமோ நடக்குது, மர்மமாக இருக்குது, என்னத்தான் நடக்குது?
என்ன ஒருத்தர் ஓடிட்டு
தூங்கிட்டே இருந்தாலும் தப்பு, தூங்காமலே இருந்தாலும் தப்பு. என்னடா கிஷோரு,
அப்போ ரெண்டு தூங்க நடுவு இதுதான் கரெக்டு.
தூங்கிக்கிட்டே இருந்தாலும் என்ன, எப்போ பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்காங்க. தூங்காம இருந்தாலும் ஏன் உன் கண்ணுக்கு தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் தூக்கத்துல நடக்கிறதெல்லாம் நல்லது. தூக்கத்துல நடக்கிறதெல்லாம் நல்லது தெரியுமா?
அப்படின்னு சொல்லுவாங்கடா கிஷோர் பையல, கிஷோர் பையல.
தூக்கத்துல நடக்கிறது நல்லதுமா?
தூக்கத்தில் நடக்கிறது நல்லதா ஐயா? தூக்கத்தில் நடந்தால் சுகர் குறையுமா?
ஆ, தூக்கத்துல நடந்தா திருடங்களுக்கு நல்லது.
தேவி
நம்ம தூக்கத்துல நடந்தாதான்.
ஏன்டா கிஷோர் அப்படி சொல்கிற?
அவன் தூக்கத்துல நடந்து தெரியாம இப்ப கதவை கீழே ஓப்பன் பண்ணிட்டான்னா ஈஸியா வந்துடுவானுங்கல்ல.
ஆ, என்ன ஒரு ஐடியா, என்ன ஒரு ஐடியா! உன் மூளைக்கு எங்கேயே நீ இருக்க வேண்டியவன்,
அதனால தூக்கத்துல நடக்கிறது எங்கேயா தான் இருக்க வேண்டியவன் இங்கே வந்து போக மாட்டேன்.
எங்கே இருக்க வேண்டியவன். பெரம்பலூரில் பிறந்து விட்டாய்.
கடவுளாக இருக்க வேண்டும். சொல்ல போனா நான் கடவுளாக இருக்க வேண்டும். தப்பி தவறி எனக்கு
மாமனே உன்னை காணாம வட்டியில் சோறு முன்னாம.
யாரும் கமெண்ட்டும் பண்ணல.
இல்லை, எனக்கே டவுட்டாக இருக்குது, என்ன எனக்கு கமெண்ட்டுக்கு ஆட்டலை.
கட் பண்ணிட்டு போடுமா?
ஏ சும்மா சும்மா கட் பண்ணிட்டு போட்டால் நமக்கு இதுவாக இருக்கும்.
கட் பண்ணிட்டு போடுமா?
ம்
நான் மோசம் தான் காமிக்கலன்னு நினைக்கிறேன்.
தெரியலையே, கமெண்ட்டு காட்டலையே. ஹலோ, லைவில் யாராவது இருக்கீங்களா? கமெண்ட் ஏதாவது காட்டுதுங்களா? எனக்கு கமெண்ட்டே ஒன்றுமே காட்டலை. யாராவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்கள். எனக்கு கமெண்ட்டே காட்ட மாட்டேங்குது சுத்தமாக.
என்னடா கிஷோரு? ம்.
என்ன உனக்கு எப்பவுமே கமெண்ட் வரும் இல்ல?
அது எனக்கு.
கட் பண்ணிட்டாருன்னு போட சொல்றாங்க.
ஓஹோ ஹோ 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 ஓஹோ ஹோ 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 ஹோ. அப்படி சொல்றியா? அப்படி சொல்றியாடா கிஷோரு?
ஒன்றும் உடஞ்ச மிஷினை மாற்றணும், நான் சரியா இது பண்ணணும்.
ஆ. ஆ.
ரெண்டுமே பண்ணாமல் அது எப்படி பணம் வருதுன்னா எப்படி வரும்?
ஆஹா ஹா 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 ஹா. ஓஹோ ஹோ ஹோ ஹோ. என்ன ஒரு அறிவு, என்ன ஒரு புத்திசாலித்தனம் கிஷோரு.
என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதாம்மா.
என்ன ஒரு அறிவாளி நீ. அதுக்கு எவ்வளோ விளக்கம் தருகிறான். சூப்பராக ஒரு விளக்கத்தை கொடுக்குறான் பாருங்க. அப்பா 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 அப்பா, ஐயோ so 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 so.
Cut பண்ணிட்டாரு போடு, இன்னும் கொஞ்சம் தூங்க விடு.
கட் பண்ணிட்டு என்னது? அட என் மொட்டைக்காலை,
பேசிக்கிட்டே இருக்கா, கேட்டா நீதான்.
ஏ குண்டுகனி, ஏ குண்டுகனி, என்னடா குண்டுகனி,
ஐயோ உடைக்கிற.
ஏ குண்டு காமெடி பண்ணிட்டு இருக்கியாடா குண்டுகனி? போடா குண்டுகனி, விட்றா நீ. ஏ செல்லை நான் இது பண்ணுறேன்டா, முடிக்கிறேன்டா, விட்றா லைவை. என்னடா கிஷோரு லைக்கு விழுது.
சொன்னேன் எலி போட்டுட்டு தூங்க விட மாட்டேங்குதுன்னு சொல்லு.
ஆனால் யார் லைவில் பேசுகிறாங்களோ எனக்கு ஒன்றுமே தெரியலை. லைவ் கமெண்ட் போடுறாங்களா தெரியலை.
கீழே போடு.
யாராவது இருக்கீங்களா லைவில்?
இது அந்த இதை கொடு கமெண்ட் செக்ஷனை.
வரல.